பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. கற்பக விநாயகருடைய கழலடியை பற்றி இந்த அற்புதமான ஆடி வெள்ளியில விநாயகருடைய வைபவத்தை, விநாயகருடைய பெருமையை ஒரு அரை மணி நேரம் தியானிப்போம். தெய்வம் அப்படின்னு இருந்தா அது உலகம் முழுக்க ஒரு தெய்வம் தான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவர் என்னோட சாமி என்னோட சாமின்னு தனியா ஒரு ஒரு சாமியும் சொந்தம் கொண்டாடுவோம். அதுதான் மனித மனது இல்லையா? எனக்கு முருகனை பிடிக்கும்னா முருகனை பிடிக்கும், எனக்கு விநாயகரை பிடிக்கும்னா விநாயகரே எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஈடுபாட்டை ஒரு ஒரு ஜன சமூகம் ஒரு ஒரு தெய்வத்திடம் வெளிப்படுத்தும். ஆனா நம்முடைய நாட்டுல பெரும்பான்மையான ஜனசமூகம் எல்லாமே கொண்டாடக்கூடியது எந்த தெய்வத்தை அப்படின்னு பார்த்தா முழுமுதற் கடவுளாகிய விநாயக பெருமான. பாக்கி எல்லா தெய்வத்துக்கும் பிரம்மாண்டமான கோவில் தேவை. ஆனா விநாயகருக்கு பிரம்மாண்டமான கோவில் அவசியம் இல்லை. அரச மரத்தடியிலும் இருப்பார், ஆற்றங்கரையிலும் இருப்பார், கூரையே இல்லாமலும் இருப்பார். இப்படி தெருவுக்கு தெரு விநாயகர் கோவில் என்றபடி தமிழ் தேசம், இலங்கைன்னு எல்லா இடத்துலையும் விநாயகர் பெருமான் ரொம்ப அற்புதமாக தோன்றி அவரை நம்ம ரொம்ப பெரும்பான்மையானோர் பிள்ளையார்னு சொல்லுவோம் விநாயகரை. ஏன் நம்ம அவரை பிள்ளையார்னு சொல்றோம் அப்படின்னா, சிவன் பார்வதி, பார்வதி பரமேஸ்வரருடைய ஜேஷ்ட புத்திரன், மூத்த பிள்ளை. அதனால உலகத்துக்கே முதல் பிள்ளை யார் அப்படின்னு பார்த்தா பிள்ளையார், நம்ம விநாயகர். ஆனாலும் மரியாதைக்காக இரு சேர்த்து அவரை பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். எப்போதுமே தமிழ் மக்களுக்கு முருகன் அப்படின்னா அவரை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். மிக அழகாக காஞ்சி மகாபெரியவர் விளக்குவார், முருகர் மாத்திரம் தமிழ் கடவுள், முருகர் மாத்திரம் தமிழ் கடவுள் அல்ல, விநாயகரும் தமிழ் கடவுள் தான் என்று. எப்படி அப்படின்னா, நம்ம விநாயகருடைய வடிவத்தை பார்த்தாலே தெரியும். விநாயகர் எப்படி இருக்கார்? பிரணவத்தினுடைய ஸ்வரூபமாக இருக்கிறார். ஓம்னு தானே பிரணவம் இருக்கு. அப்படி அவருடைய ஆணை முகம், வளைந்த தும்பிக்கை, இதெல்லாம் சேர்த்து பார்த்தாலே பிரணவத்தினுடைய ஸ்வரூபமாகவே இருக்கும். ஆனா இவர் சின்ன பையன், சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த பையன், அவரால் நமக்கு அனுகிரகம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா மிக அழகாக திருமூலர் சொல்கிறார். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமமாதலால், கணபதி என்றிட கருமமில்லையேன். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும். திருமூலர் சொல்கிறார் கணபதியினுடைய பெருமையை பார்க்கும் போது, கணபதி என்ன பண்ண முடியும் நம்மளால? விநாயகர் நம்மள வாழ்க்கையில தூக்கி விட்டுருவாரான்னா, சிவன் தூக்கி விடலாம், பார்வதி தூக்கி விடலாம், அவரோட பிள்ளையால தூக்கி விட முடியுமா? அதுவே குட்டி பிள்ளையாச்சே அப்படின்னு நினைச்சா விநாயகரால தூக்க முடியாத விஷயங்களே இல்லைன்னு சொல்கிறார்கள். விநாயகர் ஒரு பக்தன் ஆத்மார்த்தமான பக்தி செய்தானேயானால் அவனை தும்பிக்கையிலேயே தூக்கி உச்சாணி கொம்புல உட்காற்றி வைக்க மாட்டாராம். அப்படி உச்சாணி கொம்புல ஏற்றி வைக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர் விநாயகர் அப்படின்னு சொல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் ஏன் அவதாரம் செய்தார்னு. கஜமுகாசுரன்கிற அசுரன் ரொம்ப கொடும் கோல் ஆட்சி புரிந்தான். மூ உலகத்தையும் ஆட்டி படைச்ச அவன் சிவபெருமான்கிட்ட வரம் கேட்டான். என்ன வரம்னா, நான் சாகவே கூடாது அப்படின்னா. எப்பப்பா உலகத்துல பிறந்தா செத்துதாண்டா போனோம், அதுக்கு ஒரு வழி இல்லை அப்படின்னு உடனே அவன் என்ன சொன்னா, சரி நான் இறக்கணும் அப்படின்னா என்னை அழிக்கக்கூடியவன் மானுடனும் அல்லாது தேவனும் அல்லாது இருக்கணும், ரெண்டாவது ஆண் பெண் கலப்பில்லாம தோன்றணும், கடைசியில சொன்னா என்ன மாதிரியே யானத்தல இருந்தா அவன் என்ன அழிக்கலாம் அப்படின்னா. அதுவே அவனுக்கு வினையா முடிஞ்சுது. அதுதான் அகங்காரங்கிறது. நம்ம என்ன பண்ணுவோமா, ஒரு லிமிட்டை தாண்டி போனா அந்த அகங்காரமே நம்மை அழித்து விடுங்கிறதுக்கு கஜமுகாசுரனுடைய அந்த பிரார்த்தனையும் அந்த பதிலுமே நமக்கு முடிவாக தருகிறது. தேவர்களை ஏய்த்து கொடுமை பண்ண அவர் அனைவரும் சிவபெருமான போய், பெருமானே தாங்க முடியல, இந்த கஜமுகாசுரனுடைய கொட்டை நீங்க தான் அடக்கணும்னு சொல்ல எல்லாரும் பிரார்த்தனை செய்ய மகாதேவரான சிவசம்பு முடிவு பண்ணார். சரி, இனிமே விநாயகர் அவதாரம் செய்தாக வேண்டும், கஜமுகாசுரனுடைய அந்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தீர்மானம் செய்தார். அப்படிதான் விநாயகர் வந்தாரு நமக்கு தெரியும். விநாயகர் அவதாரம் பற்றி விநாயகர் புராணம் விதவிதமாக சொல்கிறது. நமக்கு நிறைய பேருக்கு தெரியும் விநாயகர் எப்படி வந்தாருன்னு. ஒரு சமயம் சிவன் கைலாசத்துல ஒரு சிற்பத்தை பார்க்கிறார். அந்த சிற்பத்தை சிவபெருமான் பார்க்க, பார்வதியும் பார்க்க, அந்த சிற்பத்திலிருந்து ஒரு ஜோதி கிளம்பி அது விநாயகராக வந்தது அப்படின்னு ஒரு விநாயகர் சரித்திரம். பார்வதி நீராட போவதற்கு முன்னாடி தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய மங்கள வஸ்துவான அந்த மஞ்சள் எல்லாம் எடுத்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சா அப்பதான் சிவபெருமான் வந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனாலதான் நம்ம என்ன ஒரு காரியம் பண்ணாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு பண்ணுவோம். கணபதி பூஜைக்கு எப்பேற்பட்ட பலன் அப்படின்னா சிவபெருமானே ஆனாலும் ஒரு கணபதி பூஜை பண்ணிதான் ஆகணும். நான் தான்டா அப்பா, நீ எனக்கு பையன் தானே, நான் ஏன் உன்னை பூஜை பண்ணணும்னு கேட்க முடியாது. முதன்மையான இறைவன் யார் என்றால் அது விநாயக பெருமான் மாத்திரம்தான் அப்படின்னு சிவபெருமானே அனைத்து தேவாதி தேவர்களும் ஒப்புக்கொண்ட ஒரு நிலைமை. இப்படி அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நம்ம சின்ன முறுக்கு பண்ணா கூட அந்த முறுக்கு மாவுல கூட ஒரு குட்டியா ஒரு பிள்ளையார் செய்து விட்டு தான் எந்த காரியத்தையும் தொடங்குவோம் இல்லையா? மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த வழக்கம் பார்வதி ஆரம்பிச்சதிலிருந்து வந்தது. கஜமுக கணபதியேவா கருதும் வரம் கனிவுடந்தா கஜமுகாசுரனை கொன்ற கரிமுகனே சுமுகனே ஸ்ரீ கஜமுக கணபதியேவா நிஜ பக்தர் மனம் குடி கொண்டவா, நிஜ பக்தர் மனம் குடி கொண்டவா, நிஜ பக்தர் மனம் குடி கொண்டவா, விதமுந்தன் பதமலர் தனி கதியனவே கருதினேன் ஐய கஜமுக கணபதி ஏவா. விநாயகரை பார்த்தால் போதும், எல்லா தெய்வத்தையும் பார்த்த பலன் நமக்கு கிடைக்கும். தன்னுடைய நெற்றியில் ஆக்ஞா சக்கரத்துல சூரியனையும் குரு உபதேசம் இருந்தால் தான் தன்னை உணர முடியும் அப்படிங்கிறத குறித்தவாறு தலையில குருவையும் மூலாதாரத்தின் மேல் சந்திரனையும் வலப்பக்க மேல் கையில சனீஸ்வரனையும் வலப்பக்க கீழ்கையில புதனையும் தாங்கி இருக்கக்கூடிய பெருமான் விநாயகர். இடப்பக்க மேல் கையில ராகுதேவனையும் இடது கீழ்கையில சுக்கிரனையும் இடது முழங்கால கேதுவையும் தாங்கி உலகத்தினுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாவற்றையும் புரியக்கூடிய கடவுள் யாரு? நம்ம விநாயகர். நமக்கு நிறைய சின்ன விஷமங்கள் அப்படின்னா கண்ணன் பண்ண லீலைகள் தான் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? கண்ணன் வந்து வெண்ண திருடினா அப்படின்னா அதெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம் அந்த கதையெல்லாம், கண்ணன் எப்படி விஷமம் பண்ணா அப்படின்னு. ஆனா விநாயகர் அவருடைய பால்ய லீலைகள் ரொம்ப அற்புதமா இருக்கும். விநாயக புராணத்துல விநாயகர் வளர்ந்து கஜமுகாசுரனை அழித்தார், யார் யாரை காப்பாத்தினார், அவ்வை பாட்டிக்கு எப்படி அருளினார், அதெல்லாம் தனி கதை. ஆனா ஒரு வயசுக்குள்ளேயே பிள்ளையார் பண்ணாத லீலைகளே கிடையாது. தேவலோகத்தின் இந்திராதி தேவர்களையும் சிந்து அப்படின்னு ஒரு அரக்கன் ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அப்புறம் ஆகாசவாணி ஒலித்தது, ஏன் உனக்கு குழந்தை பிள்ளையாரால தாண்டா அழிவு அப்படின்னு உடனே கம்சன் எப்படி பயந்தானோ கண்ணனை கொல்லணும்னு, அதே மாதிரி அந்த சிந்துங்கிற அரக்கன் எல்லாரையும் அனுப்புறான். யாரை அழிக்கிறதுக்காக? குழந்தை, அப்பதான் பிறந்த விநாயகர், அவர் அழிக்கிறதுக்காக என்ன பண்ணார்? சிந்து ஒரு அரக்கனா கொண்டு வரான். கழுகு வடிவத்துல கிருத்துரன்கிற அசுரன் பறந்து வரான். அப்ப ஒரு மாசம் தான் ஆயிருக்கு, நியூ பார்ன் பேபி அந்த குழந்தை. ஒரே மாதமாக இருந்த குழந்தை பிள்ளையார் கழுகினுடைய கழுத்தை நெரித்து வதம் செய்துவிட்டு அம்மாவோட மடியில வந்து பால் குடிச்சார். அப்படின்னா முதல்ல வதம் செய்தது கஜமுகாசுரனை இல்ல, இந்த கிருத்திரன் அப்படிங்கிற அசுரனை. அப்ப விநாயகருக்கு ஒரு மாசம் கை குழந்தை. சிந்து அனுப்பிய அரக்கர்கள் ஒருத்தரொருத்தரா அழிக்கிறார். கோமாசுரன், குசலாசுரன் பிரம்மாண்டமான பெருச்சாளியா வரா. விநாயக பெருமான் பூனையாக வந்து அந்த பெருச்சாளியை சம்ஹாரம் பண்றார். குரூராசுரன்கிற அசுரன் பூனையா வரா. விநாயக பெருமான் 4 வேதங்களையுமே 4 நாய்களாக மாற்றி அவன் அழிக்கிறார். கடைசியில எல்லாரையும் கொண்டு வந்து விநாயக பெருமான் தோத்த உடனே ஆத்திரப்பட்டு 2 பேரை அனுப்புறான். 2 பேரை அனுப்பிச்சு என்ன பண்றான், கால்களை சிலம்புகளா மாட்டி விட்டா கால் அப்படியே பிடிச்சு கொன்னுடலாம்னு நினைக்கிறான் இந்த குழந்தை பிள்ளையார. அப்ப விநாயகர் என்ன பண்ணாரா, இந்த பீமாசுரன் இந்த 2 அசுரர்களை கால்ல சிலம்புகளா மாத்தி நர்த்தனம் ஆடுறார் விநாயகர். பம்ம பம்ம தா தைய தைய தக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே, பம்ம பம்ம தா தைய தைய தக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே, உதனித நக்கு திமி தித்தம் தித்தம் தோம் தை தை கணபதி நாம் சதா, உதனித நக்கு திமி தித்தம் தித்தம் தோம் தை தை கணபதி நாம் சதா, வேணுவாசரே அமிர்த குண்டலக்கி தாரி கடதக தாரி கடதக தவால் கஜா, வேணுவாசரே அமிர்த குண்டலக்கி தாரி கடதக தாரி கடதக தவால் கஜா, நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே உபசஜா, பம்ம பம்ம தா தைய தைய தக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே, உதனித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா, திமிக்கிடதக திமிக்கிடதக திக்குத்தானா திம்மிக்கிட்ட தாக்கிருத தாக்கிருத தால தாவோடுதாம், திம்மிக்கிடதக திம்மிக்கிடதக திக்குத்தானா திம்மிக்கிட்ட தாக்கிருத தாக்கிருத தால தாவோடுதாம், உதனித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா, உதனித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா என்று விநாயக பெருமான் ஒரு வயசுக்குள்ள எல்லா அரக்கர்களையும் சம்ஹாரம் செய்தார். அப்பதான் வளர்ந்தார். அப்பதான் தேவர்கள்லாம் சிவபெருமான் வந்து, பெருமானே இந்த கஜமுகாசுரனுடைய கொட்டம் தாங்க முடியல, நீங்க அவனை சம்ஹாரம் பண்ணணும்னு சொன்ன உடனே மகாதேவர் பரமேஸ்வரன் சிவபெருமான் என்ன பண்றார், விநாயகரை கூப்பிட்டார். விநாயகா, நீ விரைந்து சென்று கஜமுகாசுரனை மாய்த்து விண்ணவருடைய இடர் தீர்த்து அருள் புரிவாயாக அப்படின்னு திருவருள் புரிகிறார்.
கருணை செய்வாய் கஜராஜமுக கருணாகரனே கணநாயகனே கருணை செய்வாய். தருணம் இதே தமியே மனத்தில், தருணம் இதே தமியே மனத்தில் சரணாம்புஜத்தை பதித்தின் வழித்து கருணை செய்வாய். இப்படித்தான் கஜமுகாசுரனை தன்னுடைய தண்டத்தாலேயே அந்தத்தை முடித்தார் விநாயக பெருமான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, முருகப்பெருமான் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு கிடையாது, நம்ம விநாயக பெருமானும் தமிழ் கடவுள் தான் அப்படின்னு. அத அருணகிரிநாதர் திருப்புகழ்ல மிக அழகாக சொல்கிறார். அவர் ஒரு இடத்தை சொல்லும் போது, முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே அப்படிங்கிறார். எந்த பாட்டுல? கைத்தல நிறைகனி அப்படிங்கிற திருப்புகழ்ல என்னன்னு சொல்றார்? முத்தமிழ் அடைவினை முற்பட கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விநாயக பெருமான் மகாபாரதம் எழுதுவதற்கு முன்பாகவே மேருமலையில தமிழை கொடுத்து விட்டார்னு அர்த்தம். முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனை, முற்படுகிரினா என்ன? மலைக்கும் முன்னாடி முதல் மலை மேருமலை. அதுல அடுத்து ஒரு வரி சொல்றார், முற்பட எழுதிய முதல்வோனே அப்படின்னா. அதை சொல்லிருக்கலாம் வேண்டாமே, முத்தமிழ் அடைவினை தமிழ் கொடுத்தாருன்னு சொல்லிருக்கலாமே. முற்பட அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மகாபாரதத்தை விநாயக பெருமான் வியாசருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே தமிழை கொடுத்து விட்டார் அப்படிங்கிறத திருப்புகழ்ல அருணகிரிநாதர் மிக அழகாக சொல்லுகிறார். நம்ம நினைச்சுப்போம் விநாயகருடைய பெருமை தனி, விநாயக பெருமான் முழுமுதல் கடவுள் அப்படிங்கிறோம். அப்பாவை விடவா அப்படின்னு கேட்டா ஆமா, அப்பாவை விட, சிவபெருமானை விட, பார்வதியை விட யார் முழுமுதல் கடவுள் அப்படின்னா அவருடைய குட்டி பையன். நம்ப முடியுமா? அப்பா தான் பெரியாள், அம்மா தான் பெரியாள் நம்ம நினைப்போம். குழந்தை பெரியாள் அப்படின்னா நம்ம சனாதன தர்மம் இந்து தர்மத்துலதான் இங்க விநாயகர் பெருமானை அவ்வளவு அழகா கொண்டாடுறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், திரிபுர சம்ஹாரம் செய்வதற்காக சிவபெருமான் கிளம்புறார் ரதத்துல. எப்போதும் என்ன முடிவுன்னா, எல்லாரும் என்ன காரியம் செய்வதற்கு முன்பும் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் போகணும் அப்படின்னு. அப்பா மறந்து போயிட்டார், இல்ல அலட்சியம், நம்ம பையன் தானே அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டார். பாதி வழியில போகும்போது திரிபுர சம்ஹாரத்துக்கு போகும்போது தேரினுடைய அச்சு முறிஞ்சு போச்சு. யாரோட தேரு? சிவபெருமானுடைய தேரு. சிவபெருமானோட தேர்ல போய் ரதத்துல அச்சு முறியுமா அப்படின்னா, சிவபெருமானுடைய ரதத்தினுடைய அச்சு முறிஞ்சு போன இடம் எதுன்னா நம்ம சென்னைக்கு பக்கத்துல அச்சிறுப்பாக்கம்ங்கிற இடம். நீங்க எல்லாம் சென்னை போகும்போது பார்த்திருப்பீங்க. அச்சிறுப்பாக்கம்னா என்னன்னா, ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, அச்சு இற்று போன பாக்கம். தேரினுடைய அச்சு, the axle of the chariot, இந்த தேரினுடைய அச்சு இற்றுப்போன பாக்கமாதலால் அந்த இடத்துக்கு பேர் அச்சிறுப்பாக்கம்னு வந்தது. அது செங்கல்பட்டுல இருந்து திண்டிவனம் போற வழியில இருக்கு. அப்ப விநாயகர் பெருமானுக்கு அப்பதான் ஞாபகம் வந்தது, ஐயோ நம்ம என்னடா தப்பு பண்ணோம்னு. ஆஹா நம்ம பையனை வணங்காம வந்துட்டோமேன்னு அங்கேயே வணங்குறார். அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நான் உனக்கு என்ன பண்ணோம்னு கேட்கிறார். நம்ம விநாயகர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? என்ன வேண்டும் உமக்குன்னு அப்பா கேட்கிறார். உன்னுடைய சிரசு வேண்டும்னு கேட்கிறார். யாராவது சொல்லுவானா உன் தலையை குடுறா அப்படின்னு? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம சிதறுக்காயை போடுறோம் இல்லையா, தேங்காயில 3 கண்ணு இருக்கு இல்லையா, முக்கனுடைய பரமேஸ்வரனையே குழந்தைக்கு சமர்ப்பிப்பது போல இருக்கக்கூடிய வடிவம் தான் நம்ம தேங்காயை சமர்ப்பிக்கிறது விநாயகர் பெருமான். அது ஒண்ணு சொல்லலாம். தேங்காய் எப்படி சிதறுகிறதோ நம்முடைய ஆணவம் அப்படியே விநாயகர் பெருமானுடைய கழலடியில் சிதறுகிறது. ஆணவம் அழிந்தால்தான் ஆண்டவன் நமக்கு கண் முன்னாடி கிடைப்பான் அப்படின்னு. எப்படி அப்பாவே ஆனாலும் விநாயகருக்கு அப்புறம் தான் அப்படின்னு பார்த்தோம். இன்னொரு வச்சனம் உண்டு. விநாயகர் யார் அப்படின்னா சிவசமானர் அப்படின்னு சொல்லுவோம். சிவசமானர்னா என்ன? சிவனும் அவரும் சமம். யாரும் சிவனும் சமம், அப்பாவும் பையனுமே சமம் அப்படின்னு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு அழகான சரித்திரம் உண்டு. திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை அழகா கொடுத்திருக்காரு இல்லையா?